இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில் இருக்குது ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்கே இருக்க என்ன தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை முடியலை கட்டுறான் அதில் ஒருத்தர் சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊடுறாது அவன் ஊருக்குள்ளே பல்ல எங்கே இருக்கு இந்த மேடு எங்கே இருக்குது அது இது எங்கே இருக்கு அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தனசஞ்சு உட்காந்துருக்கு அது ஊரில் வெள்ளம்னா அதுதான் வேட்டியை கட்டி நிற்கணும் இவன் போகிறான்னா ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் எமன்டா போகிறது போகணும்ல ஒரு அணில் எதை கொண்டு போய் ஒரு மரத்துலேருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போச்சுன்னா அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அது போய் ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட ஒரு புண்ணியம் தானையா இருக்கு அவன் அங்கே அவளுக்கு என்ன வேலை அங்க அவையா அங்க போறான்னா அது யாரு எங்க இருந்து அமெரிக்கா இருந்து வந்திருக்கான் மாரிசெல்வராஜ் தப்பு தப்பா பேசுறாங்க நான் அடைக்கு அடைக்கி பாக்குறேன் முடியல நான் யாரையுமே நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க நிதியெல்லாம் என்னையா தெரியுங்க அவரே என்ன தெரியுங்க அவர் அழகாக கேட்டுட்டாரு ஒரு பத்திரிக்கையாரு கேட்குறாரு அவர் போய் எங்க என்ன ஒன்று என்ன வேகமா வேலை நாங்கள் என்ன ஊர் சுற்றி போக்காம இருந்திருக்கோம் தூரிசாக வந்திருக்கோம் பாத்துக்கிட்டு தான் இருக்க போக கேட்டு உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லாரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா அங்க வாட்டி அங்கிருந்து சுடு வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை இங்க நடவிடுறாங்க இவங்க அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு மரம் நீட்டிக்கின்றாவே என்ன ஓ மரம் இங்க இருந்து நீட்டிக்கிட்டு இருக்குது மரத்தை வெற்றியா ஒன்னே வெட்ட வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை விடுறாங்க மூணா நாளைக்கு இவங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்குது இந்த மாதிரிலாம் மண்டைக்கரைகள்லாம் நிறையா இருக்காங்க நாட்டில் அவங்க படுத்துகிற பாடலாம் நீங்கள் பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனா அவன் பேசுற பேச்ச பாத்தீங்கன்னா ஏ மரம் என்ன மயத்துக்கு இங்க வந்து நீட்டிக்கிட்டு மரம் அவன் நீட்டிக்கிட்டு இருக்க வந்து மாமரமா இருக்கட்டும் கொய்யா மரம் பேசாம இருக்கான் பேசாம இருந்தது என்ன செய்வான் செய்ய மாடியில இருந்து இவனை பார்ப்பான் இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா இவனை பார்த்துக்கிட்டா இருக்க நாங்க ரெண்டு ஆட்டியா போட்டாலும் இவங்க தெரிஞ்சு போவோம் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தர என்னைய கூட தலைவரா போடுங்க நான் போய் வேலைக்கு மோர் பேத்துக்கு சொன்ன நீ மேல யாருக்கும் சால்வியை போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில கொடுங்க ஆ ஒன்னா ஒரு சால்வை வேண்டி வந்து பொத்துறீங்க பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில வச்சு விட்டு பொண்டு போட்டு முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் கவர்மெண்ட் இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தார்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவர்ட் தனிப்பட்ட முறையில் சொன்னேன் அண்ண இந்த பதவிய வச்சு நீங்களே உங்களை வச்சு தான் அந்த பதவிக்கே பெருமையாக இருக்கணும் அப்படிங்க காரணம்னா மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் அவர் ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க அவரு அண்ணே இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த படத்துலேருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அப்புறம் விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மனம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்கிட்ட உள்ள ஒரு சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவர்கள் சொல்லுவாங்க இப்போ கிராமங்கள்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அது சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அது தீவத்திற்று சமமாக மாறி கேட்டால் காலி கேட்டான்னு சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும் நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாரும் தெரியாது ரொம்ப இடத்துல மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கோடான கோடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்புல என்னோட நிறையா சொல்லிட்டாங்க அவரை அண்ணன் பெரியவங்கலாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியன் பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசல அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசின அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் அதை நம்ம த தமிழ்நாடு பூரா அதை பரப்பனா போதும் அதாவது டாக்டர் சொன்னார் என்கிட்ட உடம்புல இருக்க நுரையீரல் இருக்கு பார்த்திங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கி தரும் சுவாச காட்ட நம்மளுக்கு வாங்கி தரக்கூடிய ஒரு நுரையிறது அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தர்றது மரம் தானா இந்த மரத்தை வெட்டது ஒன்று தன்னுடைய நுரைகளை தன் கையால் வெட்டதும் ஒன்று அப்படின்னா இருக்கேன் நான் பறிப்பறி இல்லை எனக்கு எனக்கு பிடிப்பு தான் நிறையா இருக்குது நிறைய கிளவியை கதை வைப்பேன் தாத்தா பாட்டி எல்லாம் உட்காந்து கதக்ட்டது அது நிறையா வாங்கிக்கிடுவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவங்க தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சுயப்பற்றி கிடையாது எல்லாம் நிறையா பேசி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொல்லும்போது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்போ இவ்வளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்ற நம்மளுக்கு கொடுக்குது இது யாரும் உணர்ந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி இருந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லாரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா அங்கே இருந்து அங்கிருந்து சொல்ற வேலையை கேட்டுக்கு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே நடவிடுறாங்க அவங்க அந்த பக்கத்து இருந்து ஒரு மரங்க நீட்டிக்கின் தாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டுருக்கு அப்படிங்கிறான் ஆ என்ன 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 செய் மரம் நம்ம பக்கத்துலேருந்து நம்மளுக்கு நீட்டிக்கின் தான் அந்த நிணல் நம்ம வீட்டில் விழுவுதுன்னு நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றியால் ஒன்றே வெட்ட வாங்குகிறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணா நாளைக்கு நீங்கள் வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு குலக்கேசாகி எப்படியா இருப்போம் இவனும் ஜெயிலில் இருக்கான் அவனும் ஜெயிலில் இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழு எட்டு ஒரே கேஸ் அப்புறம் இன்னொன்று சொல்றான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு மேலே என் வீட்டுக்குள்ள ஒரு ஓரமா பாத்ரூம் போடுறான் நேற்றுக்கு இந்த மருந்தை வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் உன் வேறு உள்ள வருது அப்படின்னா அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடே எடுக்க வச்சுருவான் போட்டிருக்கேன் அவன் அவனை படாத படுத்தான் இந்த மாதிரிலாம் மண்டைக்காரங்கள்லாம் நிறையா இருக்கா எங்கள் நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் இங்கே பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனால் அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன மையத்துக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கிறது மரம்ரா அந்த மரத்தை பற்றி அவர் சொன்னார் வரல மரத்தை அவனை கேவலமாக பேசுவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாருங்க அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்தை வந்து மாமரமாக இருக்கட்டும் கொய்யா மரமாக இருக்கும் பேசாமல் இருப்பான் பேசாமல் இருந்துட்டு என்ன செய்வான் அங்கேருந்து மாடியிலேருந்து இவனை பார்ப்பான் இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா இவனை பார்த்துக்கிட்டா இருக்க நாங்கள் உங்கள் ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போவோம் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தர்றேன் அந்த மரத்தை கூட கனியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போத்தான் முடிச்சான் நாங்கள் சத்தம் இல்லாமல் இப்போ எங்கள் ஊரில் நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம மேலே கேட்பாரு ஐயா எடுத்துக்கலாமா ஐயா ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதில் அதை கொஞ்சம் நேரமாக தாங்க அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தால் கூட அது அவன் அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடறான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி ம மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற இடமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வழங்கணும் அண்ணன் சொன்னாங்க பாருங்கள் மாசு கொழம்பு அன்னு சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரழிவெல்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்றைக்கி இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்கள் இன்றைக்கி நான் நிறைய மரங்க என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊர்லாம் நிறைய நம்ம வந்து சத்தம் இல்லாமல் நான் நடவது வழக்காக தான் ஆனால் இன்றைக்கி உங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்குது ஆகையினால் தயவு எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊருக்கூறு இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க இதைங்க நேமிச்சு மரங்கள் நான் நட வச்சு இதை நீங்களே நம்ம கவர்மெண்ட்லே அதை செய்யணும் தான் இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்குது ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னால் தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்கே இருக்கு என்ன தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாமல்ல இல்லை முடியலை கத்துறான் சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பல்லம் எங்கே இருக்கு அந்த மேடு எங்கே இருக்கு அது இது எங்கே இருக்கு அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தனசன உட்காந்துருக்கு அது ஊரில் வெல்லம்னா அதுதான் வேட்டியை கட்டி நிற்கணும் இவன் போகிறான்னா ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் எவன்டா போகிறது போகணும்ல ஏன்னா எங்கே கடந்து கத்துறா எந்த புலிக்கையில் கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அவன் அதில் இன்னொருத்தர் இன்னொரு வார்த்தை சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராரு போகணும்ல போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே போகிற அதை அதுவும் தண்ணியில் அந்த கீதா எல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா இல்ல இறைய அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அழகா பண்ணிக்கிட்டு நான் இது அரசியல் பேசல இது அரசியல் கிடையாது நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் நிலை கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து இந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலாக இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் ஒரு சின்ன ஒரு கனியை டீக்கு போட்டா கூட துண்ணியம் தானையா இருக்கு அவன் அவளுக்கு என்ன வேலை அங்க அவன் போறான் எங்க அமெரிக்கால இருந்து வந்திருக்கான் தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்குறேன் முடியல நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உதயநிதி என்ன தெரியும் அவர் அழகா கேட்டுவிட்டார் அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலை இருந்தாக்க ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்துருக்கோம் தூரி சாகந்திருக்கோம் பார்த்துக்கிட்டு தான் இருக்க போக்க கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுதானே இருக்குது எல்லாம் ஒன்றே மேலப்ப மழை பெய்ஞ்சு வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேளை காடாங்க அது எப்படி நீச்சலில் போய் என்ன தருப்ப நாங்களெல்லாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்கிறாங்க கவர்மெண்ட்டில் அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்குது இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்ணுறாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காவிங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காருங்க இதே மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மகா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராஜிகரெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகாக கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துக்கிட்டாருங்க அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் நம்ம நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு தெரிஞ்சிக்கணும் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்காந்துருக்கோங்களா இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்காரு ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தோடன ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் ஏன் ஆபிஸ் வாசலில் கொண்டாந்து ஊட்டிட்டாங்க அந்த மரம் அந்த தெருவே மறுச்சு அப்படியே அவ்வளோ உயரமாக நிற்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராச்சாக போச்சு ஒருத்தர் வந்தார் மாநகராட்சி வந்து அன்னை இதில் வெட்டலாம் மாநாடு வெட்டு இதையே வெட்டுற அது நல்லா தான் போய்கிட்டு இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் என்ன நேரம் வரேன் என்ன நல்லா இருக்குது அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் ஒழுங்கும் பூரா போகிற ஊரெலாம் பிறக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பறப்போனதை இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் இது என்னைய கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்யறேன் மோர் பேத்துக்கு சொன்ன அதனால உங்களை எல்லாம் சந்திச்ச சந்தோஷம் நீ மேல யாருக்கும் சால்வியை போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில கொடுங்க ஆ உன்ன ஒரு சால்வியை வாங்கிட்டு வந்து பொத்துறீங்க இல்ல பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில வச்சு விட்டுருங்க பொண்டு போட்டு அதை செய்யுங்க மேல மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒண்ணு தன்னுடைய மாதாவும் ஒண்ணு மரத்தை வளர்த்தா அந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது எல்லாரும் நல்லா இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பில் வந்து அதாவது இந்த கெட்ட காற்றை வந்து காஸ்பிட்டல ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எட்டரை லட்சம்னே கணக்கு வரமாட்டேன் அந்த அளவுக்கு செலவு போகுது ஆனால் அந்த மரம் காசே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதிச்சு இந்த மாதிரி மரம் நடத்துக்கு எல்லாரும் உலகம் பூரா பறக்குங்க வாழ்த்துக்கள் நன்றி